கௌசி, என்னடி சொல்ற? வேலைக்கு போறியா? எப்பையில இருந்து? ஆமாம்மா, நேத்துல இருந்து தான். இந்த இப்ப கூட கிளம்பி நிக்கிறேன். சாப்பாடா? எனக்காக கொஞ்சமா தக்காளி சாதம் மட்டும் செஞ்சேம்மா. செஞ்சுக்கிட்டு அங்க போயிட்டு சிப்ஸ் ஏதாவது வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு செஞ்சிருக்கேன். இல்லைன்னா அங்க கேன்டீன்ல சாப்பிட்டுக்கிருவேன். ச்சே, அம்மாவா இருந்தா நீ பார்த்து பார்த்து உனக்கு ஏதாவது எல்லாவது பண்ணி கொடுத்துட்டே இருப்பேன். என்ன பண்ண, உன்னால நீ என்ன செய்ய முடியும் சொல்லு. சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வரணும். என்ன அம்மா, யார் கூட போவ? எப்படி போவ? பஸ்ல போவியா இல்ல பைக்ல போவியா? அரவிந்த் இது கொண்டு வந்து விடுவானா? மா, நீ வேற, அவன் கூட நான் ஏன் போகணும்? அவன் கூடலாம் நான் போக மாட்டேம்மா. அவன் ஓவரா பேசுறான். வேலைக்கு போகக்கூடாதாம்மா? அது எப்படி போகாம இருக்க முடியும்? நான் முடிவு பண்ணிட்டேன். அதனால அவன் கூடலாம் நான் போக மாட்டேன். மா, ஸ்கூல் மேட் அஸ்வின் தெரியும்ல உனக்கு? அஸ்வின் தெரியும்ல? ஆ, அஸ்வின் கூட தான். ஆமா, அந்த பையன் கூடவா? எப்படி தீபா தெரியும்? மா, அந்த பையன் ஆஃபீஸில் தான் ஒர்க்கு கேட்டிருந்தேன். அப்புறம் அவன் தான் ஒர்க்கு பேசி பண்ணி விட்டான். அதனால அவன் கூட போயிட்டு வர ஈஸியாக இருக்கும். எங்கள் ஊர் வழியாக தான் அவன் போகிறது. ஆ ஆமாம்மா, அதனால தான் கூட போயிட்டு வந்துடுவேன். இப்போ கூட வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், அந்த கிளம்பி வந்துட்டு இருக்கேன்னு சொன்னான். அப்படியா கௌசி? ச்சே, வீட்டிலே கூட நீ இருக்கலாண்டி. ஏண்டி இப்போ வேலைக்கெல்லாம் போயிட்டு இருக்க? சரி சரி, இங்கே பாரு, முன்னாடி மாதிரியே இருக்கணும். அவங்க பேச்சு கேட்டுட்டு இவங்க பேச்சு கேட்டுட்டு இப்படிலாம் நடந்துக்காத என்ன. இப்போ எப்படி இருக்கிறியோ அதே போல் இருக்கணும். உனக்கு ஏதாவது சமையல் பண்ணுமா பண்ணிக்கோ, மற்றபடி யாருக்கும் பண்ணவே கூடாது. என்னம்மா, அம்மா சொல்கிற மாதிரி நடந்துக்கிறியா? ஆ, எனக்கு தெரியுமா, அதே மாதிரி தான் இருக்கேன். இப்போ கூட எனக்கு மட்டும் தான் தக்காளி சாதம் செஞ்சேன். நான் மட்டும் சாப்பிட்டுட்டு கிளம்பி வந்துட்டேன். யாரோ ஏதோ பண்ணிக்கட்டும் அப்படின்னுட்டு. சி, பேசாம அம்மா கிட்ட வந்துடுறியாம்மா? வேணாம்மா, நான் இங்கே இருக்கேன். நான் பாட்டுக்கு அங்கே வந்தேன்னா என்னால் ஏதாவது பிரச்சனை ஆகும். அன்புக்கு கௌதம்க்கு ஏதோ ஒரு ப்ராப்ளம் ஆகும். எதுக்கு தேவையில்லாமல் என்னால் பிரச்சனை? அதனால வேண்டாம்மா, நான் பாட்டுக்கு இங்கேயே இருக்கேன். சரிம்மா, டைம் ஆயிட்டு, நீ பாரு, அஸ்வின் வந்துருவான், நான் கிளம்புறேன். ஆ சரி கௌசி, அப்புறம் பார்த்து இருக்கணும் என்ன, யார் பேச்சும் கேட்காத என்ன, எப்போ போல இதே மாதிரி இருடி. சரி சரி கௌசி, வை.
யார்கிட்ட பேசுற?
நான் யார்கிட்ட பேசினா உங்களுக்கு என்ன?
கௌசிக்கிட்ட தானே பேசுற?
கௌசிக்கு ஒரு நாளைக்காவது ஒரு நாள் ஃபோன் பண்ணியாவது என்ன பண்ணுற ஏது பண்ணுற என்னைக்காவது கேட்டுறீங்களா அப்பா முறையில்? என்னைக்கு ஒரு நாளாவது ஃபோன் பண்ணி அவளை நல்லா இருக்கேன்னு ஒரு வார்த்தை கேட்டிருக்கீங்களா? இன்ன வரைக்கும் பேசுறீங்க பேச்சு.
இங்க பாரு, கௌசிக்கிட்ட இப்ப என்ன பேசிட்டு இருந்தா?
நான் என்ன பேசுனா உங்களுக்கு என்ன? நீங்கள் எதுக்கு தேவையில்லாம கேட்டுட்டு இருக்கீங்க? நான் ஏதோ பேசுகிறேன் என் பொண்ணுக்கிட்ட.
யார் பேச்சையும் கேட்காத, உன் பாட்டுக்கு இரு, கரெக்டா இதே மாதிரி இரு, அப்படி இரு, இப்படி இருன்றா.
என்ன நினைச்சிட்டு இருக்க?
ஆமாம், அவளுக்கு நல்லது தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அவளை அப்படி இருடி இப்படி இருடின்னு. இதில் உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இங்க பாரு முல்லா, செம்ம டென்ஷன் ஆயிருவேன் பார்த்துக்கோ. என்ன என்ன பேசுற முல்ல நீ? ஆ, அந்த பிள்ளை இப்படி இப்படின்னு சொல்லி கொடுத்து, ஷோ, அந்த பிள்ளை வாழ்க்கையை மோசமாக்குறதே நீ தான் மா. அத உன் புருஷன் பேச்ச கேளு, உன் மாமியார் பேச்ச கேளு, அப்படி இருமா இப்படி இருமான்னு தான் எல்லாரும் சொல்லி கொடுப்பாங்க. ஆனால் கௌசிக்கு நீ என்ன சொல்லி தர்ற? யார் பேச்சையும் கேட்காத, நீ இப்போ போல இரு. அப்போ அந்த பிள்ளை அங்கே பிரச்சனை பண்ணிட்டு இருக்கா சொல்லு முல்ல. இவ்வளோ மோசமா ஏன் முல்ல நடந்துக்கிற? ஆ, பிள்ளை நல்லா இருக்கணும்னு நினைக்க மாட்டியா? நல்ல பிள்ளையா இருக்கணும் குடும்பத்துக்கு, ஆ, அப்படிலாம் நினைக்க மாட்டியா? அந்த பிள்ளை வாழ்க்கையை கெடுக்கிறதுக்கு என்னென்னமோ சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கா.
ஏன்னா நான் வாழ்க்கையை கெடுக்க சொல்லி கொடுத்துட்டு இருக்கேனா? இங்கே பாருங்க, தேவையில்லாமல் நீங்கள் தாங்க பேசிகிட்டு இருக்கீங்க. நான் ஏங்க அந்த பிள்ளைய வாழ்க்கையை கெடுக்க சொல்லி கொடுக்கணும்?
ஆமா, இப்போ அந்த வேலை தானே நீ பார்த்துக்கிட்டு இருக்க.
இந்த வேலை தான் பார்க்குறேண்ணா.
இப்போ நான் வரும்போது அதுதானே நம்மள பேசிட்டு இருந்தா. இங்கே பாரு, இப்போ சொல்கிறேன், ஒழுங்கு மரியாதை இருக்குதுன்னா இரு, இல்லைன்னா எங்காவது ஓடி போயிரு. அந்த பிள்ளை வாழ்க்கையும் கெடுத்துட்டு. சரி, பொம்பளை பிள்ளை நல்லா இருக்கணும்னு நினை. அந்த பிள்ளை போனதுலேருந்து அந்த பிள்ளைக்கு ஏதாவது ஒன்று போட்டு விட்டுக்கிட்டு நீலாம் ஒரு பெத்த அம்மாவா என்ன? தேவையில்லாமல் அந்த லைஃப்பில் நீ இன்வால்வ் ஆகாது முல்ல. அவங்க வாழ்க்கை அந்த பிள்ளை எப்படியோ பார்த்துக்கிறட்டும். ஆ, எல்லாரையும் ஒன்று கூடி வாழ்ந்தா தானே நல்லா இருக்கும். நீ அவங்க பேச்சு கேட்காத இவங்க பேச்சு கேட்காதுன்னு சொன்னா அந்த பிள்ளை நடுத்தருவில் தான் வந்து நிற்கணும். ஏன் முல்ல இப்படி இருக்க? கொஞ்சமாவது யோசி, நல்ல மூடோட சொல்கிறேன்.
எல்லாம் எனக்கு தெரியும், நீங்கள் உங்கள் வேலையை பார்த்துட்டு போங்க.
அடச்சி, நீ என்னைக்குமே திருந்தவே மாட்ட.
வந்துட்டாரு பெருசாக பேசுறதுக்கு. காது எங்கேருந்தா கொண்டுகிட்டு வருவாரோ தெரியல. நான் ஃபோன் பேச மாட்டோம். சரி. ஏ சொக்க தங்கம் நீதான், என் சொத்து சுகம் நீதான், கட்டாயமா வாடி கல்யாணம் தான் பண்ணிக்கிறேன். ஏ ஊரு எனக்கு வேணாம், என் பேரும் எனக்கு வேணாம்.
கௌசி, எங்க கிளம்பிட்ட?
நேற்றுல இருந்து தெரியுது நான் ஆஃபீஸ்க்கு வேலைக்கு போகிறேன் அப்படின்னு. இப்போ என்ன வந்து எங்கே கிளம்பிட்டேன்னு கேட்டால் என்ன பேச்சு இதெல்லாம்? வேலைக்கு கிளம்பிட்டேன்.
சரி ஓகே, வா, நான் ட்ராப் பண்றேன்.
ஒன்றும் தேவையில்ல, என் ஃப்ரெண்டு அஸ்வின் வரான், அவன் கூடயே நான் போய்க்கிறேன். நீ வந்து என்ன கூட்டிகிட்டு வந்து விடணும்னு அவசியம் கிடையாது.
கௌசி, விளையாடாத. கண்டவ கூடலாம் பைக்கில் போகக்கூடாது. பார்க்குறவங்க நாலு பேர் என்ன நினைப்பாங்க நம்ம ஊரில்? நான் இருக்கும்போது நீ ஏன் அடுத்தவங்க கூட பைக்கில் போகணும்னு நினைக்கிற? நான் உன்னை கொண்டு வந்து விடுறேன். உங்க ஆஃபீஸ் எங்கே இருக்கு சொல்லு.
நீ கொண்டு வந்து விடணும்னு தேவையே இல்லை. ஏன் பார்க்குறவங்க கண்ணு அப்படி நல்ல கண்ணோட்டத்தோட பார்த்தா எல்லாமே நல்லது தான், கெட்ட பார்வையோட பார்த்தா எல்லாம் கெட்டது தான். பார்க்குறவங்க தான் மனசில் இருக்குது. அவங்க என்ன நினச்சா, யார் என்ன நினச்சா எனக்கு என்ன?
நான் என் ஃப்ரெண்டு கூட போகிறேன், அவ்வளோதான். வேற எந்த பிரச்சனையும் இல்லை. உன் வேலை என்னமோ அதை போய் பாரு. உன் ஆஃபீஸ்க்கு நீ கிளம்பி போ, ஒன்றும் தேவையில்ல.
கௌசி, ஒரு அளவு தான் கௌசி பொறுமையாக இருக்க முடியும். சும்மா சும்மாலாம் உன்கிட்ட பேசிட்டு இருக்க முடியாது, சொல்லிட்டு இருக்க முடியாது. இங்கே பாரு, உன்கிட்ட கெஞ்சி கேட்குறேன், யார் கூடயும் பைக்கில் போகாத. ஸோ என் கூட வர உனக்கு பிடிக்கலையா? ஓகே, நீ என் கூட வர வேணாம். பஸ்ஸில் உன்னை ஏற்றி விட்றேன், பஸ்ஸில் போ, பஸ்ஸில் வா. யார் கூடயும் பைக்கில் போகணும்னு நினைக்காத கௌசி. சரி ஓகே, உனக்கு டியூவில் ஒரு பைக் எடுத்து தரவா, ஸ்கூட்டி எடுத்து தரவா? நீ அதில் போ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சொல்லு, நான் உனக்கு என்ன ஆப்பர்ச்சுனிட்டி வேணாலும். ஆனால் இந்த மாதிரி வண்டியில் யார் கூடயாவது போகிறது வேலை வச்சுக்கிறாத ப்ளீஸ் கௌசி. இங்கே பாரு, ஒரு லேடிஸாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஜென்ஸு நம்ம ஊர்லாம் சும்மா ஏதாவது ஒன்றுனாவே ஊதிடுவாங்க, பெருசாக்கிடுவாங்க. அது மாதிரி உன் பேர் கெட்ட பேராக வந்துடும் கௌசி, ப்ளீஸ் புரிஞ்சுக்கோ.
அடுத்தவங்க நினைக்கிறாங்களோ இல்லையோ, நீ தான் நினைக்கிற. இல்லை அடுத்தவங்க தப்பா பார்க்குறாங்களோ இல்லையோ, நீ தான் தப்பா பார்த்துட்டு இருக்க. அது எனக்கு நல்லா தெரியுது, சரியா? நீ தப்பா பார்க்கறதுக்கெல்லாம் நான் ஒன்றும் பண்ண முடியாது. அடுத்தவங்க நினைக்கிறாங்கங்கிறதுக்கெல்லாம் என் வாழ்க்கையை நான் ஸ்பாயில் பண்ண முடியாது, சரியா? அடுத்தவங்க ஆயிரம் நினைப்பாங்க, எல்லாமே நினைப்பாங்க, A to Z வரைக்கும் கண்டதே நினைப்பாங்க. அதுக்கெல்லாம் நான் பொறுப்பாக முடியாது, சரியா? எனக்கு ஓகேன்னு படிச்சுன்னா ஓகே, நான் தப்பா இல்லை. அதை முத நீ புரிஞ்சுக்கோ. நீ உன் மனசு தான் அலப்பாஞ்சிட்டு இருக்கு, சரியா? உன் வேலையை போய் நீ பாரு.
சரி ஓகே, ஆனால் நீ போகிறது எனக்கு பிடிக்கலையே. அது எப்படி எனக்கு பிடிக்காம நீ போலாமா? அதை யோசிச்சு பாரு.
எனக்கு பிடிச்சிருக்கு போறதுக்கு, உனக்கு பிடிக்கணும்னு அவசியம் என்ன?
ஐயோ, எனக்கு தலையே வெடிக்கிற மாதிரி இருக்கு.
நல்லா வெடிக்கட்டும், யாருக்கு என்ன வந்துச்சு? ஹலோ, ஆ சொல்லு அஸ்வின். ஆ எங்கள் வீட்டு முன்னாடி தான் நிற்கிறேன். ஓ அப்படியா, சரி. ஆ ஆ வரேன் வரேன், பஸ் ஸ்டாண்ட் வரவா? ஆ ஓகே அஸ்வின், இந்த 5 மினிட்ஸ்.
கௌசி ப்ளீஸ், நான் சொல்றத கேளு. எங்க போற இப்போ?
அவன் வீட்டுக்கு வர்றதுக்கு சங்கடப்படுறான் ஊருக்குள்ள, சரியா? பஸ் ஸ்டாண்ட் வந்துடு கௌசின்றான். நான் பஸ் ஸ்டாண்ட் போகிறேன், போயிட்டு அவன் கூட நான் ஆஃபீஸ் போக போகிறேன். ஈவினிங் வந்து இது மாதிரி ட்ரா பண்ணிவிடுவான். உனக்கு இதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. அவன் என்னோட சைல்டிஷ் ஃப்ரெண்டு, சரியா? நாங்கள் சைல்ட்ஹுட்லேருந்து ஃப்ரெண்ட்ஸாக இருக்கோம் இப்போ வரைக்கும். அதனால் உன் வேலையை போய் நீ பாரு. உன்னையும் நான் எந்த தொந்தரவும் பண்ணல.
அப்போ நான் சொல்றத நீ கேட்கவே மாட்டியா?
முடியாது, நான் ஏன் கேட்கணும்?
ஷோ, தலை வெடிச்சிட்டு போல இதெல்லாம் சொல்ல சொல்ல. என்னதான் நடக்குதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டுக்கு.
சரி ஓகே பாய்.
ஷோ, ஏன் இப்படி நடந்துக்கிறேன்னு தெரியலையே, பாட்டு போறாளே.
அருவி, வெளியில தான் நிற்கிறியா? என்ன இப்படி பார்த்து வாசலை பார்த்து இப்படி நிற்கிறா? ஆ, சொல்லவே இல்லை வரேன்னு. ஆமாம், 10 ஊர் தள்ளி இருக்கோம். நீ வேறடி, 10 வீடு கூட இல்லை தள்ளி. சும்மா தான் தம்பியை பார்த்துட்டு ஒரு விஷயம் பேசலான்னு வந்தேன். சொல்லுமா, என்ன? ஒன்றும் இல்லடி, இன்னே இருக்கீங்க. நம்ம வீட்டுக்கு எப்போ வந்தது? இவ பிறந்தப்ப வந்தது, அதுக்கப்புறம் வரியா? சரி வா. அப்பா சொன்னாரு அருவியை கூட்டிகிட்டு வாயேன். ஏன் இப்படி அருவியை கூட்டிகிட்டே வர மாட்டேங்கிற? கூட்டிகிட்டு வந்து அந்த பிள்ளைக்கு நல்லது கெட்டது ஏதாவது பண்ணா என்ன, அங்கேயே தானே இருக்கு அப்படின்னு திட்டுறாரடி என்ன. அதனால தான் சரி உன்னை வந்து கூட்டிகிட்டு போகலான்னு வந்தேன். என்ன சொல்கிற? உன் புருஷன் எங்கே? கூப்பிடு, நான் பேசி கூட்டிகிட்டு போகிறேன் உன்னை. அங்கே 10 நாளைக்கு இருந்துட்டு வரலாம். நீ வேறம்மா, எங்கன தானே இருக்கும், எதுக்கு சும்மா அங்கே இங்கே அலைஞ்சிட்டு? வேண்டாம் வீடு. ஆ தம்பி.
வாங்க அத்தை, என்ன விஷயம்? அருவி, அம்மாக்கு டீ காஃபி போட்டுருவா.
ஆ சரிங்க. வேணாண்டி, எனக்கு டீ காஃபிலாம் எதுவும் வேணாம். முத தான் வீட்டில் போட்டு குடிச்சேன். இல்லை தம்பி, உங்கள் மாமனார் சொல்கிறாரு, அருவியை கூட்டிகிட்டு வந்து ஏதாவது சமைச்சு போட்டா என்ன, அங்கனே தானே இருக்குது, ஏன் இப்படி பண்ணுற ஆ அப்படின்னு திட்டுறாரு தம்பி என்ன. அதான் சரி அருவி ஒரு 10 நாளைக்கு நம்ம வீட்டில் வச்சுருக்கலாமேன்னு நினச்சேன். விடுறீங்களா? கூட்டிகிட்டு போயிட்டு 10 நாள் கழிச்சு இங்கே வந்துடுவா. எங்கனக்குள்ளே எங்கே தானே பிள்ளைய பார்க்கணுன்னா அங்கே வந்து பாருங்கள். நானும் வீட்டில் வச்சு கொஞ்சம் வைக்கணும்னு எனக்கு ஆசை இருக்குல்ல. ஏன் அந்த மாதிரி நீ பார்க்கணும் வைக்கணும்னா இங்கே வந்து பாரு வை. அப்படியெல்லாம் அங்கே விட முடியாது. அங்கே வந்தால் என் பேரனுக்கு ஏதாவது உடம்பு சரியில்லாமல் போகும். வேண்டாம் வேண்டாம், அவன் பாட்டுக்கு இங்கேயே இருக்கட்டும். இங்கனக்குள்ளே இங்கன என்னத்தை தூக்கிட்டு போற? உனக்கு பார்க்கணும் வைக்கணும்னா வந்து பாரு.
ஆமா அத்தை, தம்பிக்கு அடிக்கடி உடம்பு சரியா இல்லாம போகுது. இப்போ கூட நைட்டு கூட ஒரே காய்ச்சல். அப்புறம் காய்ச்சல் மருந்து கையில் இருக்கவும் அதை போட்ட உடனே அப்புறம் காய்ச்சல் சரியாயிட்டு. அது மாதிரி அவனுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாம போகுது. அதனால கொஞ்சம் வேண்டாம் அத்தை, அவன் இருக்கிற இடத்துல இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். இன்னும் ஒரு 5-6 நாள் போகட்டும், அதுக்கப்புறம் வேணா. ஏன் இப்போ அருவி மட்டும் தூக்கிட்டு வேணா வந்துட்டு அப்புறம் சாயங்காலம் வந்துடட்டுமே, அங்கேயே வந்து இருக்கணுங்கிறீங்களா?
இதில் என்னப்பா இருக்கு? இங்கனக்குள்ளே இருக்க வீடு தானே. வந்துட்டு அங்கனே இருந்தா என்ன, இங்கனே இருந்தா என்ன? அதுக்குள்ளேயே உடம்பு சரியில்லாமல் போயிடும். அதெல்லாம் இடம் மாறினா கண்டிப்பாக பிள்ளைகளுக்கு முடியாம தான் வரும். வேண்டாம் வேண்டாம், அவன் பாட்டுக்கு இங்கே நிம்மதியாக இருக்கான். அங்கே போய் மாறி அப்புறம் ஏதாவது உடம்பு சரியில்லாமல் போய் எதுக்கு தேவையா? அவன் பாட்டுக்கு இங்கேயே இருக்கட்டும் கிருஷ்ணா, சும்மா அங்கே இங்கேயும் அனுப்பாத. அவளையும் சும்மா சும்மா போகக்கூடாது, ஏன் சும்மா சும்மா அங்கே போகிறேன்னு வேற கேட்குறீங்க. நான் இங்கே வந்தாலும் சும்மா பார்க்க வரணுமான்னு வேற உங்கள் அம்மா சொல்லுது. என்னப்பா இதெல்லாம்? என்னோட பொண்ணு, என்னோட பேரன், நான் கூட்டிகிட்டு போகிறதுக்கும் நான் வந்து பார்க்குறதுக்கு உரிமை இல்லையா? சொல்லு தம்பி, உரிமை இல்லையா? இப்படி எல்லாருக்கிட்டையும் கேட்டு பண்ண வேண்டியதாக இருக்குது. இப்போ வந்து கேட்குறேன், முடியாது கூட்டிகிட்டு போகக்கூடாதுன்னு வேற சொல்கிறீங்க. சரிம்மா அருவி, நீ எங்கள் வீட்டுக்கு வரவே வேணாம். நீங்கள் நிம்மதியாக இருந்தால் எனக்கு போதும். என் பேரனும் என் பொண்ணும் சந்தோஷமாக இருந்தால் மட்டும் போதும். நான் பார்க்க கூட வேணாம்மா. நான் சரி, நான் அம்மா போயிட்டு வரேன். மா, ஏம்மா அழுகிற? அழுகாத. பரவாயில்லம்மா, அழுகாம என்ன பண்ணுறது? சரிம்மா, நான் வரேன்.
அத்தை, அழுகாதீங்க. எங்க போப் போறா? வருவா வருவா.
பரவாயில்ல, வரவே வேணாம்ப்பா.